பின்வருவனற்றுள் எது கணிப்பொறியின் மூளை என அழைக்கப்படுகிறது? ஏ உள்ளீட்டுச் சாதனங்கள், பி வெளியீட்டுச் சாதனங்கள், சி நினைவக சாதனங்கள், டி நுண்செயலி. விடை டி நுண்செயலி. பின்வருவனற்றுள் எது நுண்செயலியின் பாகமல்ல? ஏ கணித ஏரணச் செயலகம், பி கட்டுப்பாட்டகம், சி கேஸ் நினைவகம், டி பதிவேடு. விடை சி கேஸ் நினைவகம். எத்தனை பிட்டுகள் ஒரு வேர்டை கட்டமைக்கும்? ஏ எட்டு, பி பதினாறு, சி முப்பத்து இரண்டு, டி பயன்படுத்தப்படும் செயலியைப் பொறுத்தது. விடை டி பயன்படுத்தப்படும் செயலியைப் பொறுத்தது. இந்த பின்வரும் எந்த சாதனம் நினைவக முகவரி பதிவேட்டில் முகவரியை குறிக்கும்போது அதன் இருப்பிடத்தை அடையாளம் காட்டும்? A locator, B encoder, C decoder, D multiplexer. விடை சி டீகோடர். பின்னர் பின்வருவனற்றுள் எது ஒரு சிஐஎஸ்சி செயலியாகும்? A Intel P six, B A M D K six, C Pentium three, D Pentium four. விடை சி பென்டியம் த்ரீ.
எது வேகமாக செயல்படும் நினைவகமாகும்? ஏ வன்வட்டு, பி முதன்மை நினைவகம், சி கேஸ் நினைவகம், டி புளு ரே நினைவகம். விடை சி கேஸ் நினைவகம். ஒரு எட்டு பிட் நினைவக பாட்டை உள்ள செயலி எத்தனை நினைவக இடங்களை அடையாளம் காணும்? ஏ இருபத்து எட்டு, பி ஆயிரத்து இருபத்து நாலு, சி இருநூற்று ஐம்பத்து ஆறு, டி எட்டாயிரம். விடை சி இருநூற்று ஐம்பத்து ஆறு. ஒற்றை பக்க மற்றும் ஒற்றை அடுக்கு பனிரெண்டு செமி விட்டமுள்ள டிவிடியின் மொத்த கொள்ளளவு எவ்வளவு? ஏ நான்கு புள்ளி ஏழு ஜிபி, பி ஐந்து புள்ளி ஐந்து ஜிபி, சி ஏழு புள்ளி எட்டு ஜிபி, டி இரண்டு புள்ளி இரண்டு ஜிபி. விடை ஏ நான்கு புள்ளி ஏழு ஜிபி. சிடியின் குறைந்த அளவிலான தரவின் அளவு யாது? ஏ தொகுதி, பி பகுதி, சி பிட்ஸ், டி தடங்கள். விடை சி பிட்ஸ். கணிப்பொறியின் திரைச்சாதனத்தை இணைக்க உதவும் தொடர்பு சாதனம் எது? A U S B, B P S two, C S C S I, D V G A. விடை டி V G A.